சாமி ஐயா, இதெல்லாம் கண்டது கிடையாதியா? ஓ ஏய், வீடு எடுத்து வீடு எடுத்து உன் முன்னாடி வந்துடும்.
இந்த அதான் அதான் எடுத்துட்டு இன்னைக்கு குடும்பத்தை ரெண்டாக்கணும்.
வீடு என்னப்பா பாக்குற?
கூந்தல மோர்த்து பாருங்க.
என்ன ஒரு அற்புதமான மனம்!
ஆஹா, ஜவ்வாது வாசனை
அடா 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 அடா, என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு!
ரொம்ப அழகா இருக்கு.
அடே சிசையா, நீ ஜெயிச்சு விட்டாய்.
ஆ, யாரு?
ஒரு பெண்ணை தேடி போனால் அந்த பெண்ணே என் வழக்கில் வந்து விழுகும் போது விடுவனா?
விடாத
பெண்கள் கருப்பை சூறாடி மண்ட உலகம் மாட்டி விட்டாலும் கூட இவளல்ல ஒரு பெண்.
விடாத விடாத.
அடா அடா அடா, அவ கண்ணை பார்த்தாயா? பிளாச்சல போல் இருக்கிறது.
சொல்லையா?
அவள் உதரை பார்த்தாயா? ஆப்பிள் அறுத்து போட்டு ஆப்பிள் மாதிரி அவள் அழகாக தக தகன்னு இருக்கிறது.
ஏய்,
என்ன ஒரு ஆச்சரியம்!
பவுடர்
பூரிவானாச்சா அப்படின்னு கண்டுக்காத.
சரி சரி, என்ன ஆச்சரியம்?
என்ன ஒரு ஆச்சரியம்! அடா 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 அடா, என்ன ஒரு நறுமணம்! அது நெத்திக்கு வாங்கி அடிச்சு, ஏய் அடே சீடா, நீ கொடுத்து வச்சவன்.
ஆஹா, ஆ,
அடா அடா, ஓ பெண்ணை, என் அருகில் வா, என் அருகில் வா, என் அருகில் வா.
போகாதே, கடிச்சிரும்.
யாரிடத்தில் பேசுகிறாய் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய். தெரிந்தால் இப்படி எல்லாம் பேசிக் கொண்டிருக்க மாட்டாய். உனக்கு அழிவரம் நெருங்கிட்டது ருசுனே.
ஏய், மூக்க குத்திக்காத.
யார் இடத்துல பேசுறனாமல என் கண்ணுக்கு ஒண்ணும் தெரியலையாடா.
ஏய், கிசடிச்சிடாத சாமி, முட்டுது முட்டுறாத சாமி கோச்சுக்குவோம்.
ஆமலோ, ஒரு அழகு. அடா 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 அடா, ஒரு நாள் வாழ்ந்தாலும் இவளோட வாழ்ந்து செத்து போயிடணும்டா.
ஐயா பக்கத்துல வராதயா. ஆமா சத்தியமா.
தப்பே இல்லடா. இவத்த ஆத்தாடா.
ஆ
வாழ்ந்தாலும் இப்படி கூட ஒரு ஒரு ஏ பெண்ணை, அவள் பேசும்போது எம்புட்டு ஒரு அழகு. அந்த கொம்பு தேன் இருக்குல்ல, அடே கொட்டிக்காதா, அந்த கொம்பு தேன் இருக்குது இல்ல, அதை ஊத்தி உள்ள கையில நக்குவது போல இருக்கிறதா இவள் பேசுறது.
ஆ ஆமா இருக்கு. ஓ, என்னத்த பேச்சு இனிக்குதா?
உனதழிவு எனது கரத்தினால் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. எப்பொழுது இந்த பூலோகத்தில் வயதான ஆணிற்கும் வயதான பெண்ணிற்கும் ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தை பிறந்து ஏழு இலைகளிலே அமர்ந்து ஏழு காவல் தெய்வங்களாக மாறி ஏழு உருவமும் ஓர் உருவமாக மகமாரி என்று அவதரித்து வருகிறதோ அந்த மகமாயினால் உனக்கு அழிவு வர வேண்டும் என்ற வரத்தினை நீ பெற்றாய். அதன் பிரகாரம் இந்த பூலோகத்தில் கோட்டை மலை ஆளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருமாரிக்கும் ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தையாக புறப்படுத்தி ஏழு இலைகளிலே அமர்ந்து ஏழு காவல் தெய்வங்களாக மாறினேன். ஏழு உருவமும் ஓர் உருவமாக மகமாரி என்று அவதரித்துள்ள அரக்கனே, அது தெரியாமல் ஆர்வத்தால் வந்து கொண்டிருக்கிறாய்.
ஓஹோ, அந்த கிழட்டு பயலுக்கு பிறந்ததா நீ? அந்த கிழவிக்கு கிழட்டு பயலுக்கும் ஒரே கருவிலே ஏழு குழந்தை பிறந்து அந்த ஏழு எல்லைகள் அமர்ந்து இறுதிகள் ஏழு சக்தியும் ஒரே சக்தியா ஒரு மாதிரி வந்திருக்கிறாயா?
ஏய், ஆ
உனக்கு பயமா இருக்குது, என்னை பார்த்து பயப்பட வேண்டும் சொல்லி ஒரு கெடா பயல கூட கூட்டி வந்திருக்கியா?
ஏய், சாமி கருப்பசாமி.
அடே அரக்கனே, முடிந்தால் என்னிடத்தில் யுத்தத்தில் இருந்து உன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள பார்ப்போம்.
அப்படியா? யுத்தத்துக்கு நீ ஏன் வர? சரி வா வா, ஒரு டைம் தானே வா, உன்னோட செத்துற ஒரேதான். வா வா. உன்னை
உன்னோட
அரே அரக்கனே.
பார்த்தவரை எனக்கு எப்படியா இருக்கு தெரியுமா?
எப்படி?
கோயம்புத்தூர் கொழுந்து வத்தல வாய் சமைக்கிறாரு, அடிய என்ன மயக்கிறாரு, நான் கொஞ்சம் போடு தானா போடி போடி சும்மா வாடி வாடி சும்மா போடி போடி சும்மா வாடி வாடி. கோயம்புத்தூர் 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 கொழுந்து வத்தல வாய் சமைக்கிறாரு, அடிய என்ன மயக்கிறாரு, நான் கொஞ்சம் போது நானா போடி போடி சும்மா வாடி வாடி சும்மா போடி சும்மா வாடி வாடி.
குடிச்சி வச்ச கொட்ட பொண்ணு போல வேலை கொண்டு வந்தாலே
காங்கேய மாட்டப்பாரு களத்தூர் ஏறப்பாரு தோழி பொருத்தம் பொருத்தம். நீங்க நானு சேர்ந்ததால ரொம்ப பொருத்தம், நீங்க நானு சேர்ந்ததால ரொம்ப பொருத்தம். சொன்னா எங்கே வரட்டும்?
ராத்தோடி பூவையிலே அடி ராசாத்தி நீயும் அல்ல, ராசாத்தி பூவையிலே அடி ராசாத்தி நீயும் அல்ல. துடிக்குது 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 அம்மா துடிக்குது. அடி எம்மா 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 சும்மா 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 சும்மா.
ஏய், இந்த பாட்டுல மெய் மறந்துட்டாலோ என் பெண்ணை சிரி பார்க்கலாம். இங்க சரி சினிமா சமத்தீர.